பாதுகாப்பாக பயணிப்போம் என்ற துணைப்பொருளின் கீழ் சுயாதீன ஊடக வலையமைப்பானது டேக் கேர் வேலை திட்டத்தை முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறது. கிளீன் sri lanka நிகழ்ச்சி திட்டத்தின் கீழ் இந்த டேக் கேர் வேலை திட்டமானது இன்றைய நாள் 18வது வேலை திட்டமாக வலிகாமம் கல்வி வலயத்திற்குட்பட்ட யாழ்ப்பாணம் இனுவில் மத்திய கல்லூரியில் இன்றைய நாள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக இந்த 18வது வேலை திட்டத்தை நாங்கள் இன்று காலை பொழுதில் மிக சந்தோஷமாக ஆரம்பித்திருந்தோம். இந்த வலிகாமம் கல்வி வலயத்திற்குட்பட்ட பல பாடசாலைகள் இங்கே வருகை தந்திருக்கின்றன. சுமார் 600க்கும் மேற்பட்ட பாடசாலை மாணவர்கள் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள்.
கிளீன் sri lanka வேலை திட்டத்தின் கீழ் முன்னெடுக்கப்படுகின்ற டேக் கேர் வேலை திட்டம் இன்று ஜாயினவில் மத்திய கல்லூரியில் முன்னெடுக்கப்படுகின்றது. வீதி போக்குவரத்து நாடகங்கள் மற்றும் கருத்துரைகள் மூலம் வீதியில் செல்லும் முறைகள், வீதி சமிக்ஞைகள் தொடர்பான பல்வேறு விடயங்கள் நமக்கு தெரியப்படுத்தப்பட்டது. பல புதிய விடயங்களை அறிந்து கொள்ளக்கூடியதாக இருந்தது. இந்நிகழ்வினை ஒழுங்கமைத்த vasantham tv, வசந்தம் FM எமது பாடசாலை சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இன்று எமது பாடசாலையில் நடந்த நிகழ்ச்சி திட்டத்தை மேலும் அடுத்தடுத்த பாடசாலைகளுக்கு கொண்டு செல்லுமாறு மனமாக.
எமது மாணவர்களிடையே பல்வேறுபட்ட போக்குவரத்து பிரச்சனைகள் காணப்படுகிறது. காலையில ஒரு வீதி நாடகம் ஊடாகவும் மற்றும் பல கருத்தரங்கு மூலமாகவும் நமக்கு இந்த வீதி விபத்துக்கள் ஏற்படுவதனை எவ்வாறு குறைக்கலாம் என்றதை எமக்கு அறிய தந்து கொண்டிருக்கிறோம்.
மாணவர் என்ற ரீதியில நாங்கள் பல தேவைகளுக்காக ரோட்ல பயணம் செய்கிறோம். அப்படி இருக்கிற மாணவர்களான நாங்கள் பாதையை பயன்படுத்த தெரியாமல் பயன்படுத்தி கொண்டிருந்தோம் என்று அறிஞ்சு கொண்டோம்.
நிறைய பேருக்கு தெரிந்து கொள்ள வேண்டிய விடயங்களாகும். இதை பற்றி மற்ற நாங்கள் சொல்லுவோம். எதிர்கால சந்ததியினருக்கும் இதை பற்றி அறிவுறுத்துறதுக்கு இதை.
டேக் கேர் வேலை திட்டத்தினூடாக நாங்கள் இலங்கையில் உள்ள பாடசாலை மாணவர்களுக்கு இந்த வீதி போக்குவரத்து சம்பந்தமாகவும் அதில் ஏற்படக்கூடிய தீமைகள் சம்பந்தமாகவும் பல தெளிவூட்டும் விளக்கங்களை வழங்கி கொண்டிருக்கிறோம். குறிப்பாக வீதி நாடகங்களினூடாக இன்றைய நாள் இனுவில் பாடசாலை மாணவர்களுக்கு நாங்கள் மிக சிறப்பான தெளிவூட்டல்களை வழங்கி இருக்கிறோம். இதைத் தொடர்ந்து நாங்கள் யாழ்ப்பாணத்தில் உள்ள பல பாடசாலைகளுக்கு இந்த டேக் கேர் வேலை திட்டத்தை கொண்டு செல்வதற்கு தயாராகி கொண்டிருக்கிறோம். எனவே இன்றைய நாள் வேலை திட்டமானது மிக சிறப்பாக முடிவடைந்திருக்கிறது.
உண்மையிலே இன்றைய தினம் மாணவர்களுக்கு நடைபெற்ற வீதி பாதுகாப்பு பொறிமுறைகள் மிகச் சிறப்பான முறையிலே முன்னெடுக்கப்பட்டிருந்தன. வீதி நாடகமூடாக போலீஸ் திணைக்களம் மிகச் சிறப்பான முறையிலே முன்னெடுத்திருக்கிறார்கள். 7 பாடசாலை மாணவர்கள் கலந்து கொண்டிருக்கிறார்கள். மிக சிறப்பான முறையிலே இந்த வேலை திட்டம் எங்களுடைய கல்லூரியிலே நடைபெற்றிருக்கிறது. தொலைக்காட்சி சேவையிலே ஈடுபட்ட அனைத்து நிறுவனங்களுக்கும் மனமார்ந்த நன்றிகளை இந்த சந்தர்ப்பத்திலே தெரிவித்துக் கொள்வதிலே மகிழ்ச்சி அடைகின்றேன்.
எனவே இணைந்து கொண்ட பாடசாலை மாணவர்கள், அதிபர்கள், அதே போல இந்த நிகழ்வை மிக சிறப்பாக ஒருங்கிணைத்து கொடுத்த எங்களுடைய இனுவில் மத்திய கல்லூரி அதிபர் உட்பட ஆசிரியர்கள், மாணவர்கள் அனைவருக்கும் நாங்கள் இந்த நேரத்தில் அன்பார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். எனவே இனுவில் மத்திய கல்லூரியிலிருந்து விடைபெற்றுக் கொள்ளும் நான் உங்கள் விஜய்.